Hallelujah, hallelujah, amen. Hallelujah, hallelujah, amen. Hallelujah, hallelujah, amen. Hallelujah, hallelujah, amen. Yes Lord, இயேசுவின் நாமத்தில் பரலோக கவனத்தை ஈர்க்கும்படியாய், உம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களாய், உம்முடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய் ஒவ்வொரு பிள்ளைகளும் நாங்கள் வாழ இந்த நேரத்தில் அர்ப்பணிக்கிறோம் ராஜா. இயேசுவின் நாமத்தினாலே எப்போதும் நீர் எங்கள் அருகில் இருக்கிறீர். ஆவியானவர் எங்களை ஆளுகை செய்து நடத்துகிற தயவுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களோடு கூட பேசுங்க. உமது நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இந்த பெண் போதகர் ஊழியம் கூடுகை ஆரம்பித்து முதலாவது வருஷம் செலிப்ரேஷன் என்ன பண்ணியாச்சு, கொண்டாடியாச்சு இல்ல? கடந்த நாட்கள்ல ஒரு முதலாவது வருடம் தேவனுக்கு நன்றி செலுத்தி நம்ம இந்த இடத்துல எல்லாம் சேர்ந்து ஆராதனை செய்து நல்ல ஒரு விழாவா அதை நடத்த கர்த்தர் நல்ல கிருபை செய்தார். அடிமை கொண்டு இந்த இடத்துல கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்ததற்காக நான் நன்றி இருதயத்தோடு கூட அவரை ஸ்தோத்தரிக்கிறேன், அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால ஆஹ் இந்த ஊழியர் கூடுகை ஆரம்பித்த அன்று முதலாவது நாள் அன்று வந்து செய்தி கொடுத்ததுக்கு அப்புறம் திரும்ப இந்த இரண்டாவது வருஷத்துல தேவனுடைய சமூகத்துல உங்களுக்கு மத்தியில தேவனை நிறுத்தின கிருபைக்காய் நான் நன்றி செலுத்துகிறேன். ஆமென். இந்த நாள்ல கூட விசேஷமாய் உங்களுக்காக நான் இன்றைக்கு ஜெபித்து ஜெபத்துல இருக்கும்போது தேவன் உங்களோடு கூட பரிசுத்த ஆவியானவருக்கு குறித்து யாருக்கெல்லாம் அதிகமா தாகம் உண்டு? பரிசுத்த ஆவியானவர் எவ்வளவு பிடிக்கும்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அவர் இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம இல்லை. ஆமென். அந்த பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவை குறித்து அந்த நாள்ல வெளிப்படுத்தி அதற்காக ஜெபிக்கும்படி கர்த்தர் என்னை ஏவுதனதுனால தேவன் இன்றைக்கு கொடுத்த ஒரு தலைப்பு, ஆவியிலே அனலாயிருங்கள். ரோமர் பனிரெண்டு பதினொன்னு ஒரு விஷயம் வாசிப்போம்.
அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள்.
அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள்.
ஆவியிலே அனலாயிருங்கள். கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ஊழியம்
ஆமென், ஹல்லேலூயா. இங்க வந்திருக்கிற எத்தனை பேர் தேவனுடைய ஊழியர்கள்? எல்லாருமே ஊழியம் செய்யறோம். ஆமென். ஏன்னா இது ஊழியர், பெண்கள் ஊழியர்களுக்காக கொடுக்கிற ஒரு கூட்டத்துல ஒண்ணு அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிரு, ரெண்டாவது வார்த்தை ஆவியிலே அனலாயிருங்கள், மூன்றாவது வார்த்தை கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள்.
ஜாக்கிரதையாயிருங்கள். ஆவிலே அனலாய் கர்த்தருக்கு ஊழியம்
இந்த மூணுல எதை செய்யறோம்?
ஊழியம்
ஊழியம் செய்யறோம். கேட்டா எல்லாரையும் ஊழியம் செய்யறோம். ஹல்லேலூயா. ஊழியக்காரங்க எல்லாரும் யாரு பார்த்தாலும் ஊழியம் செய்யறோம். ஆனா அந்த ஊழியத்துக்கு மேல இந்த ரெண்டு இருக்கு. பேஸ்மெண்டா நினைச்சு பாருங்களேன், கீழே தான் ஊழியம் அப்படின்னா இப்ப இந்த டைரி தான் ஊழியனா, இந்த ஊழியத்துக்கு மேல இந்த வேத புத்தகம் இருக்கு. இது என்னது? ரெண்டாவது வார்த்தை என்னது? ஊழியத்துக்கு மேல என்ன இருக்கு? ஆவியில அனலா இருங்கள். ஃபர்ஸ்ட் கீழே கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். எல்லாரும் ஊழியம் செய்யறோம் இல்லையா? அம்மா சொல்ற மாதிரி சின்னதுல இருந்து பெரிய பெரிய ஊழியம் வரைக்கும் கர்த்தர் என்னென்ன கொடுத்தாரோ கையை அவங்கவுங்களுக்கு நேரிட்ட காரியங்களை என்ன செய்யறோம், நம்ம செய்யறோம். எல்லாரும் ஊழியம் செய்யறோம். ஆனா இதுல என்ன, இந்த கர்த்தருக்கு செய்யற அந்த ஊழியத்துல முக்கியமா ஊழியம் செய்யணும்னா நமக்கு என்ன வேணும்னா, அந்த ஊழியத்துக்கு அடித்தளமா மேல அச்சாணியா இருக்கிறது என்னது? இந்த வசனத்துக்கு நான் ரெண்டாவது வச்சிருக்கேன். என்னது இது? ஆவியிலே அனலா இருங்கள். எத்தனை பேர் ஆவியில அனலா இருந்துட்டு ஊழியம் செய்யறோம்? யோசிச்சு பாக்குறோமா? அபிஷேகம் பெறாமலே ஊழியம் செய்யறது ஒரு பக்கம் இருக்குது. இங்க நிறைய பெந்தெகோஸ்து மாத்திரம் இல்ல, மெயின் லைன் சர்ச்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு என்ன இல்ல, அபிஷேகம் இல்லாமலே என்ன செய்யறாங்க, ஊழியத்தை செய்யறாங்க. ஆனா போதகர் தேவன் கொடுத்த வார்த்தை என்னது? ஆவியில முதலாவது அனலா இருக்கணும். அனலா இருந்தாதான் அந்த ஊழியத்தை செய்ய முடியும். அந்த அனலா இருக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு மேல ஒண்ணு என்ன வசனம்?
அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள்.
அசதியாயிராமல் ஜாக்கிரதையா இருங்கள். அப்ப இந்த மூணு நம்ம வாழ்க்கையில அடித்தளத்தை பாருங்க. முதல்ல நம்ம லைஃப்ல அசதியா இருக்காம ஜாக்கிரதையா இருக்கணும். அப்படி ஜாக்கிரதையா இருக்கும்போதுதான் இந்த ஆவில அனலா இருக்கிற அனுபவம் வரும். இந்த ஆவில அனலா இருக்கிற அனுபவத்தோடு கூட ஊழியம் செஞ்சாதான் அது கர்த்தருடைய ஊழியமாய் மாறும். ஹல்லேலூயா. இந்த ரெண்டு வசனத்துக்கும் நடுவுல என்னது? ஆவில அனலா இருக்கிறதா என்னது? ஒரு அச்சாணி இல்லையா? இந்த மூணு நான் காமிக்கிறேன் பாருங்க. ஒண்ணு ரெண்டு மூணுக்கு ரெண்டுக்கும் நடுவுல என்ன இருக்கு? அச்சாணின்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு ரெண்டு பொருளுக்கு நடுவுல ஒரு ஆணி வச்சு இப்படி ரெண்டையும் கிளிக் பண்றதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ரெண்டுக்கும் பேஸ்மெண்ட் நடுத்தளம். இது ஆவி இல்லைன்னா மேல உள்ளதும் இல்லை கீழே உள்ளதும் இல்லைன்னு ஆயிடும், அச்சாணி போல. ஹல்லேலூயா. அப்போ ஒரு வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகள் ஊழியம் செய்வதற்கு முதல்ல ஆவியில அனல் இருக்கணும். ஹல்லேலூயா. சரி, இந்த ஆவியில அனலா இருங்கள் நம்ம சொல்றோம். முதல்ல இந்த ஆவினா என்ன? எல்லாரும் ஊழியக்காரங்க தான். டக்கு டக்கு டக்குன்னு சொல்லுங்க, நான் அப்படியே எடுத்து வாசிக்கலாம், டைமே கிடையாது. சரியா? ஆவியிலே அனலா இருக்கீங்கன்னு சொல்லிட்டீங்க சிஸ்டர். ஃபர்ஸ்ட் அந்த ஆவினா என்ன? என்ன ஆவி?
பரிசுத்த ஆவி.
பரிசுத்த ஆவி. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ நம்ம வாழ்க்கையில முதல்ல அனலா இருக்கணும்னா முதல்ல ஆவி வேணும். என்ன ஆவி வேணும்? பரிசுத்த ஆவியானவர் வேணும்.
பரிசுத்த ஆவி.
நமக்குள்ள இருக்கிறது என்ன ஆவி?
பரிசுத்த ஆவி.
பரிசுத்த ஆவிதான். ஆனா இன்னொன்னு நமக்குள்ள இருக்குது, அது என்ன ஆவி?
பரிசு-
மனுஷனுடைய ஆவி, தேவனுடைய ஆவி. தேவனுடைய ஆவி நமக்குள்ள வந்ததுனால நம்முடைய மனுஷன் ஆவியா இருக்கிறோம் இல்லையா? அப்போ அந்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறாரு. அந்த ஆவியானவர் தான் நம்ம அனலா இருக்கணும் அப்படின்றத ஆண்டவர் வெளிப்படுத்துறாரு. சரி, முதலாவது அந்த ஆவியானவர் யாரு அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்ம அந்த ஆவியை எப்படி பெற்றுக்கொள்ளணும், இந்த ஆவியானவர் நம்ம வாழ்க்கையில என்ன செய்யறாரு, அவர் மேல உங்களுக்கு என்ன வரும், ஒரு தாகம் இருக்கும். ஹல்லேலூயா. அதனால ஆவியானவர் குறித்து அநேக வசனங்கள் வேதத்துல இருக்கிறத நீங்க அறிஞ்சிருப்பீங்க. அப்ப முதலாவது இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, பரிசுத்த ஆவியானவர் யார்? பரிசுத்த ஆவியானவர் யாரு சொல்லுங்க டக்கு டக்குன்னு. பரிசுத்த ஆவியானவர்னா யாரு?
நமக்கு பலன் கொடுக்கிற தேவன்.
முதலாவது பரிசுத்த ஆவியானவர் யாருன்னா அவர் ஒரு தெய்வம். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க?
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
குமாரா பரிசுத்த
திருத்துவத்தில்
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் திரியேக தேவனை நம்ம என்ன செய்யறோம்?
துதிக்கிறோம்.
வணங்குறோம் இல்லையா? மூன்று தெய்வம் இல்ல, மூணுல ஒண்ணு, மூன்று ஆழத்துவத்துல மூன்றாவது நபரா செயல்படுகிறதான ஒரு தெய்வம் தான் யாரு? பரிசுத்த ஆவியானவர்.
பரிசுத்த
பிதாவின் காலம் பழைய ஏற்பாட்டு காலம், குமாரனின் காலம் எங்க எழுதியிருக்கு? நான்கு சுவிசேஷ புத்தகத்திலையும் இயேசு கிறிஸ்துவ பத்தி பார்க்க முடியும். பரிசுத்த ஆவியானவர் குறித்து எங்க பார்க்க முடியும்?
அப்போஸ்தலர்கள்
அப்போஸ்தலர்களையும் வெளிப்படுத்தல்களையும் பார்க்க முடியும். அல்லேலூயா. இதான் பரிசுத்த ஆவியானவர் காலத்துலதான் இப்ப நம்ம இருக்கோம் இல்லையா? அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை ஃபுல்லா வெளிப்படுத்தல் பார்க்கும்போது அந்த பரிசுத்த ஆவியானவர் குறித்து. அப்ப அந்த பரிசுத்த ஆவியானவர் ஒரு தெய்வமா இருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் எங்க இருக்கிறாரா? நமக்குள்ள இருக்கிறாரு, நமக்குள்ள வாசம் பண்றாரு அப்படின்னு எல்லாரும் அறிஞ்சிருக்கீங்க. பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவங்களுக்கு அது நல்லா தெரியும் இல்லையா? பரிசுத்த ஆவியானவர் அவருடைய தன்மைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் ஒரு தெய்வமா இருக்கிறார், ஒரு ஆள் தத்துவமுடைய தெய்வமா இருக்கிறார். அவர் நமக்கு என்ன பண்றாரு? ஆலோசனை கொடுக்கிற ஆவியானவரா இருக்கிறார். இப்ப ஸ்டார்டிங்ல சொன்னோம் இல்லையா, ஆவியானவர் யார்? நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவர்.
ஆலோசனை
ரெண்டாவது நமக்கு ஐக்கியத்தை கொடுக்கிறவர்.
ஹல்லேலூயா. பலன் கொடுக்கிற
நம்ம ஜெபம் பண்ணும்போது கடைசியா முடிக்கும் போது என்ன சொல்றோம்?
ஆலோசகர்த்தா பரிசுத்த நான்
பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியம் நமக்கு என்ன செய்யணும்? இருக்கணும்னு சொல்லி ஜெபிக்கிறோமா? அப்ப பரிசுத்த ஆவியானவர் நம்மளோடு கூட, மனிதர்களோட, தேவனோடு கூட ஐக்கியத்தை ஏற்படுத்துகிற ஒரு தெய்வமா இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நம்ம கடவுளோடு கூட உரையாடுறதுக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஒரு வழிபாடா இருக்கிறாரு. இப்ப வேதத்தை படிக்கிறீங்க, படிக்கும்போது வேதம் கடவுள், க-, நம்ம வச-, வசனம் தான் என்னது? இயேசுன்னு சொல்றோம் இல்லையா? இயேசு வார்த்தை. இந்த வார்த்தையை படிக்கும்போது இயேசு நம்மளோடு கூட பேசுறாரு. நீங்க ஆண்டவர்கிட்ட பேசணும்னா என்ன மொழி வேணும்?
பரிசுத்த பாஷை
பரிசுத்த ஆவி அந்நிய பாஷை அடையாளத்தோடு கூட நீங்க என்ன செய்ய முடியும்?
வரணும். பேச பேச
தெய்வத்துக்கிட்ட பேச முடியும். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் உங்ககிட்ட பேசுறது வசனத்தின் மூலமா. நீங்க ஆண்டவர்கிட்ட பேசணும்னா உங்களுக்கு என்ன வேணும்?
அண்ணன்
அந்நிய பாஷை அடையாளத்தோட அபிஷேகம் வேணும்.
வேணும்.
அந்த ஆவியானவரோடு கூட பேசும்போதுதான் நம்ம தேவனோடு கூட என்ன செய்யறோம்? பேசுகிற தெய்வமா இருக்கிறார். நம்மளோட நம்ம பேசுறதா என்னது? அந்த பரிசுத்த ஆவியானவர். அதே மாதிரி அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வரும்போது என்ன இருக்கு நமக்கு நடக்கும்? நம்ம வாழ்க்கையில பரிசுத்தப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. பரிசுத்தம் இல்லாத ஒரு மனுஷனை பரிசுத்த ஆவியானவர் உள்ள வரும்போது அவங்க என்ன பண்றாரு?
ஹல்லேலூயா.
அவர்களை பரிசுத்தம் பண்ணுகிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. இதெல்லாம் பரிசுத்த ஆவியானுடைய தன்மைகளா இருக்குதுன்னு சொல்லி நம்ம தெளிவா நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஹல்லேலூயா.
பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாதவங்களுக்காக இதை நான் சொல்லி பேசுறாரு, கற்றுக்கிறாரு. நம்ம இருதயத்துல நொறுங்குண்டு போயிருக்கும் போது ஆவியானவர் என்ன பண்றாரு? நமக்குள்ள பிரசன்ஸ் வரும்போது என்ன செய்யறோம்?
தேவ பிரசன்னத்துல நம்ம என்ன செய்யறோம்? நம்ம இருதயத்துல உள்ள காயங்கள், அந்த பாரங்களை என்ன செய்யுது? நமக்கு சமாதானம் உண்டாகுதா? அப்ப நம் காயத்தை ஆற்றுகிற தேவனா இருக்கிறார். அவர் நித்திய நித்தியமாய் வாழுகிற ஒரு தெய்வமா இருக்கிறார். அவர் சர்வ அதிகாரம் உடையவரா இருக்கிறார். எங்கும் நிறைந்தவரா இருக்கிறார். சத்தியமானவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவ பரிசுத்த ஆவியானவருக்கு அப்படிப்பட்ட குணங்கள் இருக்குது. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியானவருக்கு வேதத்துல பல பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பரிசுத்த ஆவியானவர்கள் பெயர் என்னன்னா, முதல்ல எல்லாருக்கும் தெரிஞ்சது என்னது சொல்லுங்க பாப்போம், டக்கு டக்குன்னு ஆளுக்கு ஒண்ணு. சத்திய ஆவியானவர். அவர் என்ன பண்ணுவாரு? சத்தியத்துக்குள்ள நம்மள நடத்துறாரு.
சகல சத்தியத்திலும்
ஒருத்தங்க பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டு வேதத்தை வாசிக்கிறவங்களுக்கும் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளாதவங்க வேதத்தை வாசிக்கிறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? இருக்கும் இல்லையா? ஏன்னா உலகத்தில் உள்ள எல்லா அறிஞர்கள், தலைவர்கள், ஏன் ஸ்டாலின், அந்த முன்னாடி மு க ஸ்டாலின், அறிஞர் அண்ணா, பெரியார் முதற்கொண்டு எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்க? ஒரு பாடல் எழுதுவார். அவர் யாரு? அந்த காலத்துல உள்ளவர், பழைய எம்ஜிஆர் பாட்டுல கண்ணதாசன்.
ஆமாம் ஆமாம்.
எல்லாருமே என்ன பண்ணிருக்கீங்கன்னா பைபிளை படிச்சிருக்காங்க. ஹல்லேலூயா. அந்த பைபிளை படிச்சுதான் அவன் பாட்டே நிறைய எழுதியிருப்பாரு. எம்ஜிஆருக்கு பாத்தீங்கன்னா எல்லா பாடலும் வசனத்துல இருந்தா எழுதியிருப்பாரு. அப்போ அவங்க படிச்சு வசனத்தை எழுதிட்டாங்க. ஆனா யாருடைய வாழ்க்கையை அவங்களால மாத்த முடிஞ்சுதா? ஹல்லேலூயா. ஆனா அதே அபிஷேகம் பெற்றுக்கொண்ட ஒரு போதகரு இந்த வசனத்தை சொல்ற ஒரு வார்த்தையில என்ன செய்யறான்? ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை மாறும். ஹல்லேலூயா. அப்போ இங்க சத்தியத்தை படிச்சு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சத்தியம் நிலைச்சு நிக்கணும், வாழ்க்கையை மாற்றணும்னா பரிசுத்தாவி அ-, அவ-, ஒ-, என்னது நமக்கு தேவையா இருக்கிறது. அவருடைய பெயர் சத்திய ஆவியானவர். ரெண்டாவது கர்த்தருடைய ஆவியானவர், இயேசு கிறிஸ்துவுடைய ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர். இன்னொன்னு ரோமர்ல சொல்லப்பட்டிருக்கு கிறிஸ்துவினுடைய ஆவியானவர். கிறிஸ்துவினுடைய ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கிறிஸ்துவின் ஆவி இருவரா இருக்கிறாரு. இன்னொன்னு எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச ஒரு வார்த்தை என்னது? ஆவியானவருக்கு ஒரு பெயர் கொடுக்கணும்னா என்ன கொடுப்பீங்க? தேற்றரவாளன். எல்லாருக்கும் தெரிஞ்சது இல்லையா? அவர் என்னது? தேற்றரவாளன். அழுதுகிட்டே நீங்க இருந்தா கூட அந்நிய பாஷையில பேசி பாருங்க, அடுத்து என்ன வந்துரும்? சமாதானம் வந்துரும். அவர் தேற்றரவாளனா இருக்கிறார். அவர் ஜீவ ஆவியானவரா இருக்கிறார். கிருபையின் ஆவியானவரா இருக்கிறார். மகிமையின் ஆவியானவரா இருக்கிறாரு. உணர்வுள்ள ஆவியானவரா இருக்கிறாரு. ஆவியானவருக்கு உணர்வு இருக்கு. அவர் ஒரு தெய்வமா இருக்கிறதுனால அவர் நமக்குள்ள வர்றதை நம்ம என்ன செய்ய முடியும்? புரிந்து கொள்ள முடியும், உணர்வு அடைய முடியும். ஹல்லேலூயா. அதே போல பரிசுத்த ஆவியானவருக்கு ஒரு ஒப்புமை பெயர் கொடுக்கப்படுது இந்த நாட்கள்ல. பரிசுத்த ஆவியானவருக்கு என்னென்ன பெயர்லாம் சொல்லுவோம்? எல்லா வடிவத்துல நம்ம என்ன சொல்றோம்? பரிசுத்த ஆவியானவரை ஒப்பிட்டு சொல்றோம். அடுத்து என்ன சொல்றோம்? அக்கினி. வேற என்னது? காற்று. வேற சொல்லுங்க, தெரிஞ்சதா எல்லாமே? அடுத்து என்னது? மேகம். அக்னி ஸ்தம்பமாகவும் மேக ஸ்தம்பமாகவும் இஸ்ரவேல் ஜனங்களை என்ன செய்யறாரு? ஆவியானவர் நடத்தினாரு இல்லையா? அடுத்து எண்ணெயா இருக்கு. பழைய ஏற்பாட்டு காலத்துல புதிய ஏற்பாட்டு காலத்துலயும் அபிஷேகத்தை என்ன இன்னொரு ஒப்புமை? எண்ணெய். எண்ணெயை ஊற்றப்படும் போதே ஆரோன் சிரசின் மேல என்ன பண்ணுது? அபிஷேகம் இறங்குச்சு. அடுத்து ஜீவ தண்ணீரா இருக்குது. ஜீவ தண்ணி எங்க இருக்குது?
நம்ம உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் புறப்பட போகும்போது அது அநேகரை போஷிக்கும், அநேகர் தாகத்தை தீர்க்கும்னு சொல்லி வசனம் இருக்குது. அடுத்து கடைசியா ஏழாவது ஒரு அவருக்கு பேரு முத்திரை. என்ன முத்திரை போட்டிருக்காரு? அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை உங்களுக்கு முத்திரையா கொடுத்திருக்கேன்னு வசனம் சொல்லியிருக்கு. அப்போ முத்திரை அப்படின்ற ஒரு பரிசுத்த ஆவியானவருக்கு இன்னொரு பெயர் இருக்கிறது. ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் ஒரு ஆள் தத்துவம் உள்ளவர், அவருக்கு உருவம் கிடையாது. ஆனா கர்த்தருடைய கர்த்தருக்குள்ளா இருக்கிற அந்த ஆவியானவர் நமக்குள்ள வர்றதுனால அவர் உணர்வுள்ள ஒரு தெய்வமா இருக்கிறார். ஹல்லேலூயா. இதெல்லாம் நீங்க அறிந்திருக்கிற காரியங்கள் நம்ம ஞாபகத்திற்கு சொன்னேன். கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். சரி, ஓகே. இப்ப இப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை குறிச்சுதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்ம வாழ்க்கைக்கு அவசியமா இல்லையா?
ஹல்லேலூயா.
ஆமென். இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்ம வாழ்க்கையில எப்படி அவசியமா இருக்கிறாருன்னு சொல்லி ஒரு வசனத்தை எடுத்து வாசிங்க. எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனம்.
கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் பாக்கியவான்.
ம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் எப்படி இருப்பான்?
அவன் அவன் தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்டதும் நடப்பட்டதும்
ம்.
கால்வாய் ஓரமாக தன்
கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாட்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறவன் மரத்தை போல் இருப்பான்.
ம். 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 ஆமென். ஹல்லேலூயா. இந்த இடத்துல பார்க்கும்போது நான் அதை வாசிக்கும் போதே எரேமியா எல்லாம் சில வசனங்கள் வந்து சில நோட் கோட் வேர்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி ஞாபகத்தை வச்சுட்டீங்கன்னா வசனம் மனசுல ஞாபகத்துல இருக்கும். எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஏழாவது வசனம், பதினேழு ஏழு சொல்லுங்க பாப்பா எல்லாரும். சில வசனம் மனப்பாடத்துக்கு இப்பெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும்.
கர்த்தர் மேல்
பதினேழு ஏழு, ஒண்ணு ஏழு ஏழு இல்லையா?
கர்த்தர் மேல் நம்பிக்கை ஏழு ஏழு.
ஏழுன்னா என்னது? பரிபூர்ணம். ஒண்ணுனா நம்பர் ஒன் நம்ம தேவன். ஏழுனா என்னது? முடிவு, அவருடைய பரிபூர்ணமான ஒரு முடிவு. அப்போ ஒண்ணு ஏழு ஏழு ஞாபகம் வச்சுக்கோங்க. பதினேழு ஏழுனா அதுல முக்கியமான வார்த்தை இருக்கு, அதனாலதான் ஒண்ணு ஏழு ஏழு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்றேன். என்ன முக்கியமான வார்த்தை? ரெண்டு வசனம், ரெண்டு வார்த்தை இருக்கு இல்லையா? ஒண்ணு மனுஷன், இன்னொன்னு யாரு?
கர்த்தர்.
கர்த்தர். யார் மேல நம்பிக்கை வைக்க கூடாது?
மனுஷன் மேல
மனுஷன் மேல நம்பிக்கை வைக்க கூடாது. ரெண்டாவது கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கணும்.
கர்த்தர் மேல நம்பிக்கை.
ஹல்லேலூயா. இதே குறி இதே ஒரு வார் வசனத்தை நமக்கு ஞாபகப்படுத்துற இன்னொரு வசனம் சொல்லுங்க பாப்போம் பாஸ்டர் டக்குன்னு.
கர்த்தரை
இது வந்து பதினேழு ஏழு வந்து ஞாபகத்தை வச்சுக்கிறதுக்கு ஏழு ஏழுன்னு சொன்னேன். அதே மாதிரி
கர்த்தரை நம்புகிறவனும் செழிப்பான்.
ஆஹ், கர்த்தரை நம்ப கூடாது, மனுஷனை நம்ப கூடாதுக்கு ஒரு வசனம் என்னது? சங்கீதம் நூத்தி பதினெட்டு எட்டு.
மனுஷனை
மனுஷனை விசுவாசம் உள்ள மனுஷனை
என்னது என்னது?
மனுஷனை பற்றுதலாயிருப்பதே நல்லா.
நம்பாதிருப்பார், கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருக்கிறதே
ஆமென். அது என்ன தெரியுமா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு? சங்கீதம் நூத்தி பதினெட்டு எட்டு, எட்டு எட்டு, ஒண்ணு ஒண்ணு எட்டு எட்டு. இன்னொன்னு என்னன்னா வேதத்துல மையப்பகுதி. எத்தனை பேருக்கு தெரியுது? பைபிள்ல நூத்தி பதினெட்டாவது அதிகாரம் மைய அதிகாரம், அந்த வசனம் நடு வசனம் எட்டாவது வசனம்.
நடு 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 வசனம். ஆ சரி.
அப்ப ஆண்டவர் சொ-, இப்ப சொன்ன பாத்தீங்களா, ஆவியானவர் தான் ஒரு அ-, அச்சாணின்னு சொன்ன பாத்தீங்களா, இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற அச்சாணி. அதே போல இந்த ம-, இந்த வசனம் நம்ம வாழ்க்கைக்கே அச்சாணி.
ஆமென், அல்லேலூயா.
எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா. மனுஷனை நம்ப கூடாது, தேவனை தான் நம்பணும்ன்று நம்ம வாழ்க்கையில அச்சாணியாய் கொடுக்கிற ஒரு வசனம் தான் இந்த ரெண்டு வசனமும். அப்போ ஒரு எரேமியா ஒண்ணு ஏழு ஏழு, சங்கீதம் ஒண்ணு எட்டு எட்டு எட்டு, நூத்தி பதினெட்டு எட்டு, இந்த ரெண்டுமே என்ன செய்யக்கூடாது இனிமேலு? ஆசா எங்க பார்த்தாலும் கேட்பேன், இனிமேல் மறக்க கூடாது, சரியா? ஏன்னா எல்லாமே மனுஷனை நம்பி நம்ம ஏமாந்து போயிருக்கிறோம் இல்லையா? அதனால திரும்ப திரும்ப ஆண்டவர் சொல்றாரு, மனுஷனை நம்பாத, கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கணும், அப்பதான் நீ பாக்கியவானா இருப்ப.
நம்பிக்கையாயிரு. ஆமென்.
அப்படி நம்புகிற மனுஷன் பாக்கியவானா இருப்பதோடு மாத்திரம் இல்லாம அவன் வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு சொல்லிதான் எட்டாவது வசனத்துல ஆண்டவர் சொன்னாரு. ஏழுனா ஒரு முடிவு, எட்டு என்னது ஒரு ஆரம்பம், சரியா? அப்ப நீ நம்புனா உன் வாழ்க்கை இதோட முடிஞ்சிரும். அடுத்து புதுசா ஒரு புள்ளி வச்சு ஆரம்பிச்சு வைப்பாரு ஆண்டவர்.
ஆமென், அல்லேலூயா.
மனுஷனை நம்புனா ஸ்டாப் அதோட, சரியா?
ஆமென்.
தேவனை நம்பும் போது எட்டு ஒரு ஆரம்பம். என்ன ஆரம்பம்? ஒரு துளிர் விடும், உன் வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு.
ஆமென். ஹல்லேலூயா.
அப்ப கர்த்தரை நம்புகிற மனுஷன் எப்படி இருப்பான்னு அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவன் நீர் ஓரங்களில என்ன பட்டிருக்கான்?
நடப்பட்ட
நடப்பட்ட மரத்தை போல இருப்பான். அவன் வேர் என்ன பண்ணுவான்? கால்வாய் ஓரத்துல வேர் விடுவான். காற்று அடிச்சாலும் உஷ்ணம் வெயில் வந்தாலும்
உஷ்ணம் வருகிறதை காணாமல்
வந்தாலும் தாழ்ச்சி அடை தாழ்ச்சி அடை.
அவன் என்ன செய்ய மாட்டான்? தாழ்ச்சி அடைய மாட்டான், என்னது வாடி போக மாட்டான், அவன் செழித்து வளருவான் அப்படின்னு சொல்லி மனுஷனை எதுக்கு ஒப்புமையா ஆண்டவர் சொல்லிக்கிறாரு?
ஆமென்.
என்னத்த படிச்சிட்டு இருக்கோம்?
நீர் மரத்தை
பரிசுத்த
மனுஷனுக்கு ஈக்குவலா எதை சொல்லிக்கிறாரு அங்க?
அந்த மரம், செடி, ஆ, தண்ணீர் அதை வச்சு சொல்லியிருக்காரு.
மரம், மரம், மரம். சரியா? மரத்தை போல இருக்கியேன்னு நம்ம என்ன பண்றோம், பேசுறோம் இல்லையா?
செழிப்பா இருக்கணும்.
ஒரு மரத்தை போல, ஒரு செடியை போல, ஒரு மனுஷன் மரத்தை போல இருப்பான்னு சொல்லி ஒப்புமையா ஆண்டவர் இங்க சொல்லியிருக்கிறாரு. அப்போ மரம் இன்னைக்கு எல்லாரும் பாருங்க, ஒரு மரம் செடியோ மரமோ ஒரு சின்ன விதையை போட்டு எல்லாருக்கும் தெரியும் அது எப்படி வளருதுன்னு. அந்த செ-, விதையை போட்டோம்னா அந்த மரம் வளர்றதுக்கு என்ன பண்ணும்?
தண்ணி ஊற்றணும்.
தண்ணி ஊத்தணும்.
உரம் நடப்பட்டு நடப்பட்டு
அங்க என்ன பண்ணிருக்கு வசனத்துல? தண்ணி ஓரமா தான் அது இருக்குன்னு சொல்லுது.
நடப்பட்டிருக்கு.
அப்ப தண்ணி ஓரமா இருக்கும்போது அங்க என்ன செய்யும்? நல்லா அது வளர்ச்சி
நல்ல வேறு
தண்ணி பாய்ச்சி நல்லா
கொடுக்கும் இல்லையா? தண்ணீர் பாய்ச்சி அது வளர வைக்கணும்னு எல்லாருமே ஒரு அறிஞ்ச விஷயம். அப்போ ஒரு மரம் வளர்றதுக்கு என்ன தேவை?
నీటి కాలువల వాడగా నాటబడినదై ఆకు వాడక తన కాలమందు ఫలమిచ్చే చెట్టు వలె ఉండున్నాడు.
ஆமென், ஹல்லேலூயா.
அவன் தன் காலத்தில் தன் கனியை தந்து இலைதராத மரத்தை போல இருப்பான்.
தெலுங்குல சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்க? ஆஹ் இறைஞ்சதா இருக்கிற மரத்தை போல இருப்பான். சங்கீதம் ஒண்ணு ஒண்ணு நினைக்கிறேன்.
சங்கீதம் ஒண்ணு.
ஸ்தோத்திரம். அப்போ அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில மரத்தை போல இருக்கிறதுக்கு மரம் எப்படி செழிப்பா இருக்குதோ அதுக்கு தேவை தண்ணி. சரி, ஒரு மனுஷன் வளர்றதுக்கு
பரிசுத்த ஆவியானவர்.
அதுக்கும் தேவை என்னது?
பரிசுத்த ஆவியானவர்.
தண்ணி தான். ஃபர்ஸ்ட் தண்ணி இல்லையா? தண்ணினா என்னது? குடிக்கிற தண்ணி. நம்ம சொல்லுவோம் இல்லையா, தண்ணி தாக எடுக்கு, ஒரு சொட்டு தண்ணி உள்ள ஊத்துனா என்ன போயிடும்?
ஆமா ஆமா ஆமா.
ஜீவன் இல்லாம போயிடும். கடைசி சொட்டு தண்ணி கூட ஆண்டவருடைய உடம்புல இருந்து வெளியே வந்து பாருங்க. அப்ப தண்ணிக்கும் நமக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. தண்ணி இல்லைன்னா செடி வாடி போயிடும், தண்ணி இல்லைன்னா நம்மளும் செத்து போயிடுவோம், சரியா? அப்ப நம்ம வளர்ந்து உடம்பு பெருசா வளர்னாலும் தேவை என்னது? குடி தண்ணீர். குடி தண்ணி, நம்ம குடிக்கிற தண்ணி, சரியா? நல்ல தண்ணி. அது தெரியாம தான் பிசாசு எந்தெந்த தண்ணியெல்லாம் மனுஷனை குடிக்க வச்சதுனால வாழ்க்கை வளர்ச்சி இல்லாம போய் கிடக்கு, சரியா? நல்ல தண்ணியை குடிச்சா அது என்ன செய்யும்? நல்லா வளரும். உப்பு தண்ணியில இருக்கிற, சாக்கடை தண்ணியில இருக்கிற செடியெல்லாம் வளருதா? வளராது. அதே ஆத்து ஓரத்துல, நல்ல குளத்து ஓரத்துல இருக்கிற செடியை பாருங்க, சூப்பரா பச்சை பசேன்னு என்ன செய்யும்? இருக்கும். அப்ப அந்த நல்ல தண்ணி நமக்கு தேவை. என்ன தண்ணி?
ஜீவ
ஜீவ தண்ணி. ஹல்லேலூயா. அப்போ ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைக்கு வளர்ச்சிக்கு தேவையானது அந்த ஜீவ தண்ணீராகிய பரிசுத்த
ஹல்லேலூயா.
ஆவி.
ஆவியானவர். அப்ப பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில வந்தால் மட்டும்தான் அவன் வாழ்க்கையில பச்சை பசேன்னு செழித்து வளர்ந்து என்ன கொடுப்பாங்க?
கனி கொடுக்கிற ஆவியானவர்.
கனி கொடுக்க முடியும். சில செடி பாத்தீங்கன்னா நல்ல உரமே போடாம வசனமே போடாம நல்ல இல்லாத செடியெல்லாம் நல்லா வளர்ந்து நிற்கும். குரோட்டன்ஸ் எல்லாம் பாக்குறோம் இல்லையா, நல்லா வளர்ந்துருக்கு. ஆனா அங்க கனி இருக்குமா? இருக்காது. ஆனா கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழணும்னா நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்யணும்?
ஆமென். ஹல்லேலூயா.
இருக்கணும். ஹல்லேலூயா. அப்ப பரிசுத்த ஆவியானவர் அவ்வளவு முக்கியன்றத நம்ம வாழ்க்கையில எல்லாரும் என்ன செஞ்சுக்கணும்? புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த பரிசுத்த ஆவியானவர் முக்கியம் அப்படின்றதுக்கு அப்ப மரம் வளர்றதுக்கும் தண்ணி தேவை, மனுஷன் வளர்றதுக்கும் தண்ணி தேவை.
தண்ணி தேவை.
அந்த பரிசுத்த ஆவியானவர் முதலாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு, ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கு பரிசுத்த ஆவியானவர் தேவை.
கையை அப்படி பிடி, அப்படி பிடி, அப்படி பிடி.
ஹல்லேலூயா.